EdappadiPalaniswami கோட்டையில் விழுந்த விரிசல், திசை திரும்பிய இரண்டு அமைச்சர்கள், மொத்தமும் போச்சு. சென்னை அதிமுக அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சரான Jayalalithaa வின் 77வது பிறந்த நாளை கொண்டாடினர். இதில் மூத்த தலைவர்கள் கலந்து கொள்ளாதது அரசியலில் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதன் பின்னணியில் எடப்பாடி பழனிசாமியின் போக்கே என்று கூறப்படுகிறது. அதிமுகவில் இன்னமும் உட்கட்சி பிரச்சினை ஓய்ந்த பாடில்லை. தேர்தல் நெருங்கும் காலத்திலும் அதிமுக இதுபோல பிரச்சனை சந்திப்பது நிர்வாகிகளிடையே நம்பிக்கையை இழக்கச் செய்வதாக வருந்தி வருகின்றனர். இந்நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அதிமுக முன்னாள் அமைச்சரான Sengottaiyan கட்சி மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்தாலும் இப்போது அவரின் செயல்பாடுகள் எந்த அளவுக்கு Edapadi மீதான வெறுப்பை வெளிக்கொண்டு வருகிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக காட்டியுள்ளது. ஏற்கனவே Sengottaiyan உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் சிலர் எடப்பாடி பழனிசாமியிடம் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை ஒன்றிணைத்தால் மட்டுமே மீண்டும் கட்சி பலமாகும் என்றும் சொல்லி வந்துள்ளனர். ஆனால் Edapadi அதற்கு மறுப்பு தெரிவிப்பதும் காரணமே இன்று இரண்டு அமைச்சர்கள் தங்களது எதிர்ப்பை வெளிக்கொண்டு வந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது சென்னையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் Jayalalitha பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் அதிமுக மூத்த நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ஆனால் முன்னாள் அமைச்சர்கள் Sengottaiyan, தங்கமணி கலந்து கொள்ளவில்லை. முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தனது சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. அங்கேயே தனது அலுவலகத்தில் மலர் தூவி மரியாதை செய்ததாகவும் கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் தங்கமணியும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை. முக்கிய விழாவில் இவர்கள் விடுபட்டிருப்பதும் பல சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இபிஎஸ் சார்ந்த கொங்கு பகுதியில் இவர்கள் அப்செட்டில் இருப்பதன் காரணத்தால் பங்கேற்க மறுத்துள்ளனர். மேலும் ஈரோட்டில் Sengottaiyan ஆதரவாளர்கள் இன்று ஒட்டியுள்ள போஸ்டரில் இபிஎஸ் பெயரே குறிப்பிடவில்லை என்பது உட்கட்சி மோதலை தெள்ளத் தெளிவாக காட்டுகிறது. ஏற்கனவே சட்டப்பேரவை தேர்தலையொட்டி அதிமுக தலைமை வெளியிட்ட மாவட்ட பொறுப்பாளர்கள் பெயர் பட்டியல் Sengottaiyan பெயர் இடம்பெறவில்லை. இதனால் அதிமுகவில் நாளுக்கு நாள் உட்கட்சி பிரச்சினை தொடங்கி வருவதும் அதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக் கொள்ளாமல் மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்றும் தான் கட்டுப்பாட்டில் அதிமுக சிறப்பாக செயல்படுவதும் பொதுவெளியில் காட்டி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.